Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளில் கூட கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தை வெளிப்படும் நேரத்தில் தேவனுடைய வார்த்தையிலிருந்து தேவன் நமக்கு அநேக காரியங்களை கற்றுக் கொடுக்க வல்லவராக இருக்கார். இந்த தேவனுடைய வார்த்தைகளை நம்ம ஒவ்வொரு நாளும் கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் வேதத்தை படிக்கும்போது தேவன் எனக்கு என்ன சொல்ல விரும்புகிறார், நான் என்ன காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும்னு அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அநேகர் பாருங்க, கர்த்தரை துதிக்க முடியாதபடிக்கு, கர்த்தரை மகிமைப்படுத்த முடியாதபடிக்கு சோர்வோடு காணப்படுகிறார்கள். ஏன் இத்தனை சோர்வுகள், ஏன் இத்தனை பலவீனங்கள், ஏன் இப்படி காணப்படுறாங்க? நீங்கள் யோசித்து பார்த்தோம்னா, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், அவருடைய வாழ்க்கையில் நீங்கள் எதை சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க, அப்படி தான் இருப்பாங்க. ஏன் என்று சொன்னால் அவர்கள் குணமாக்கப்படாதவர்கள், வியாதி உள்ள மக்கள். வியாதிப்பட்ட ஆத்மாவாக இருந்தால் அதால் என்ன பண்ண முடியும்? துதிக்க முடியாது, தேவனை மகிமைப்படுத்த முடியாது, தேவனை துதிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் அவங்களுக்குள்ள இருக்காது. நீங்கள் என்ன சொன்னாலும் வியாதிப்பட்டவனுக்கு முன்பாக நீங்கள் ஆகாரத்தை வச்சு பாருங்களேன், சாப்பிடவே மாட்டான். இப்போ சாப்பிட வேண்டியதானப்பா, எனக்கு பிடிக்கலம்மா, என்னால் சாப்பிட முடியுமா? ஆனால் சாப்பாடு ரொம்ப முக்கியம். ஆனால் அந்த சாப்பாடு என்ன பண்ணுவாங்க, சாப்பிட மாட்டாங்க. ஆனால் ஒரு நாள் பாருங்கள், நல்லா இருக்கும்போது சாப்பாடு அதுக்கு முன்னாடி எது வச்சாலும் தின்ட்டு எடுத்துருவாங்க. ஆனால் வியாதி பட்டுட்டாங்கன்னு சொன்னால் அவங்க முன்னாடி சுவையுள்ளதை வைத்தா கூட சாப்பிட முடியாது. ஏன்னா அவங்க வியாதி உள்ளவர்கள். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படியாப்பட்ட மனிதர்களாக நாம் இருக்கக்கூடாது என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. நாம் குணமாக்கப்பட்டவர்களாய் மாற வேண்டும். வேதத்தில் பார்க்கும்போது சங்கீத புஸ்தகம் நாற்பத்தொன்று நாலில் நீங்கள் வாசிக்கும் போது பாருங்க, கர்த்தாவே என் மேல் இரக்கமாயிரும், உமக்கு விரோதமாய் நான் பாவம் செய்து விட்டேன். இரக்கமாக இருங்கப்பா, உமக்கு விரோதமாக நான் பாவம் செய்து விட்டேன். நான் பாவம் செய்ததுனால நான் இப்போ வியாதிப்பட்டிருக்கிறேன், நீர் என்னை குணமாக்கும் ஆண்டவரேன்னு கேட்கிறார் பாருங்க. அப்போ அவர் என்னன்னா வியாதிப்பட்டவராய் காணப்படுகிறார், அவர் பலவீனம் உள்ளவராய் மாறிவிட்டார். இன்றைக்கு தேவன பிள்ளைகளே, தாவீது தேவனோடு கூட இருப்பதனால நேற்று நல்லா நான் துதித்தேனே, நேற்று நல்லா பாடினேனே, இன்னைக்கு நான் பாடாமல் பண்ணிட்டேன்னா நான் இப்போ குணமாக்கப்படாதவனாய் காணப்படுகிறேன், ஒரு வியாதி உள்ளவனாய் காணப்படுறேன். தன்னை அறிந்து கொண்டு இப்போ தேவனில் கேட்கிறார், என்னை குணமாக்கும், என்னை குணமாக்கும் என்று கேட்கிறார். இன்றைக்கு நீங்கள் அநேக நேரங்களில் இப்படியாப்பட்ட சோர்வுகளோடு காணப்படுறீங்க. உங்கள் வாழ்க்கையில் தேவனை துதிக்க முடியாத ஒரு நிலைமை இருக்குன்னு சொன்னால் நீங்கள் வியாதி உள்ளவர்கள். இந்த வியாதி உள்ளவர்கள் குணமாக்குற தேவனை பார்க்க வேண்டும். ஆண்டவரே, என் ஆத்துமாவை என்ன பண்ணுங்க, குணமாக்குங்கப்பா, என்னை குணமாக்குங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த ஆத்துமா குணமாக்கப்பட்டால் தான் நீங்கள் கர்த்தரை துதிக்க முடியும், கர்த்தரை மகிமைப்படுத்த முடியும், கர்த்தருடைய காரியங்களை மேன்மையாக பேசணும். இல்லை என்று சொன்னால் நீங்கள் குணமாக்கப்படாமல் இருப்பீங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் என்ன ஆகும்னா குறைவுகள் உண்டாக்கும். உங்கள் எதிரிகள் பார்த்து உங்களை எப்பொழுது இவன் அழிந்து போவான் என்று எண்ணுவார்கள். அதுக்கு அடுத்த வசனம் நீங்கள் வாசிக்கும் போது, அவன் எப்பொழுது சாவான், அவன் பேர் எப்பொழுது அழியும் என்று என் சத்துருக்கள் சொல்வார். ஏன் தெரியுமா?
உங்கள் எதிரிங்களெல்லாம் நீங்கள் ஒன்றும் இல்லாமல் போகணும், நீ அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறாங்க. அப்போ உனக்குள்ள உன் ஆத்மா துதிப்பதனால்தான் நீ உயர்த்தப்பட போற, நீ கனமுள்ளவனாய் மாற போற, நீ மேன்மை அடைய போற, உன் பேர் பிரஸ்தாபமாக போகுது. ஆனால் நீ பாருங்க, இன்னைக்கு ஆத்மா துதிக்காம போயிட்டு மௌனமா இருக்குது. ஏன் முன்ன மாதிரி நீ ஜபிக்க முடியல? சொல்லுவாங்க, நான் ஒரு நாள் நல்லா பாடுவேங்க, ஒரு நாள் நல்லா ஜெபம் பண்ணுங்க, மணிக்கணக்காக ஜெபம் பண்ணுங்க. இப்போ அதெல்லாம் முடியலங்க. ஏன்னா நீ வியாதிப்பட்ட ஒரு மகன். இந்த வியாதியிலேருந்து நீ வெளியே வந்தால் தான் நீ குணமாக்கப்படும். வியாதி உள்ள மனிதர்கள் பாருங்க, முன்ன மாதிரி என்ன பண்ண செயல்பட முடியாது, முன்ன மாதிரி ஓட முடியாது, முன்ன மாதிரி நடக்க முடியாது, முன்ன மாதிரி நான் சாப்பிட முடியாது, முன்ன மாதிரி எதுவுமே என்னால் செய்ய முடியலங்க. இந்த வியாதி எப்போ வந்துச்சோ அதுலேருந்து நான் அப்படி மாட்டேங்கணும். அப்படி உங்களுக்குள்ளே இன்னைக்கு குணமாக்கப்படாத ஒரு காரியம் இருக்குன்னா, இன்னைக்கு ஆத்மாவை குணமாக்கும் இயேசுவே, குணமாக்குங்க. குணமாக்கப்பட வேண்டும்னு சொன்னா, ஏன் இந்த குணமாக்கப்படாம வியாதி வந்துன்னு சொன்னா, அந்த மனிதன் பாவம் செய்திருக்கான். அந்த பாவத்திலிருந்து வெளியே வர வேண்டும். இந்த பாவத்திலிருந்து வெளியே வரணும்னா எப்படி வர முடியும்? வருவதற்கு தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். தேவனிடத்தில் கேட்க வேண்டும், எனக்கு நீர் உதவி செய்யும் ஆண்டவரே, உங்க உதவி எனக்கு வேண்டும் ஆண்டவர்னு சொல்லிட்டு தேவ சமூகத்தில் கேட்கும் போது தேவன் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக்கா. ஆண்டவரிடத்துல தான் கேட்கிறாரு, என் மேல் இரக்கமாயிரும், இரக்கம் செய்யுங்க. உங்க இரக்கத்தினால தான் நான் இப்படி அப்படி பாவத்திலிருந்து வெளியே வர முடியும், நான் குணமாக்கப்பட முடியும், எனக்கு ஒரு சுகம் கிடைக்கும் ஆண்டவரே, நீர் எனக்கு உதவி செய்யுங்கப்பா, எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லிட்டு தேவனிடத்துல கேட்கிறார். அவரிடத்துல நீங்க கேட்கும் போது வார்த்தைகளை கொண்டு கேட்க வேண்டும். வேதத்தில் ஏதாவது வார்த்தைகள் இருக்கா, அதை சார்ந்த வார்த்தைகள் இல்லை என்று சொன்னால் நீ எப்பொழுது சாவாய் என்று ஒரு கூட்டம் காத்து கொண்டிருக்கும். உன் பேர் எப்போது அழியும் என்று காத்து கொண்டிருக்கும். நீ இருந்த இடத்துல அவன் பேரை எழுதணும் பார்த்து நிற்பான். நீ நிற்க வேண்டிய இடத்துல அவன் நின்று இருப்பான். காரணம் என்ன தெரியுமா? உன் உயர்வு அவன் தட்டி பறிப்பான். உயர முடியாதபடிக்கு காணப்படுவேன். ஏன் தெரியுமா? இவர்கள் எல்லாம் வேதத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனும் பாருங்க, அவர்கள் உயர்வது காரணம் கர்த்தரை துதித்தார்கள். ஆத்துமாவிலே கர்த்தரை துதித்தார்கள். தாவீது எப்பொழுதும் ஆத்துமாவிலே கர்த்தரை துதிப்பார். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி சபையில சொன்ன உடனே என்ன பண்றோம் தெரியுமா? உடனே பைபிள் எடுத்து வச்சு ரெடியா நிக்கிறோம். உடனே பாருங்க, முடிஞ்சிச்சு, ஒரு திருப்தி. இந்த ஆத்துமாக்கு என்ன பண்ண, ஒரு தேற்றுதல்னா என்ன, ஜபம் முடிஞ்சிச்சு, கவலைப்படாது, சீக்கிரமா போயிடலாம். இந்த திருப்தி அடைகிறீங்க. இதுக்காக ஆத்மாவை சோத்திரிக்க சொல்லக்கூடாது. இந்த ஜபம் முடிந்தாலும் உன் வீடுகளிலே கர்த்தரை துதிக்கக்கூடிய ஒரு மகனாய் மாற வேண்டும். கர்த்தரை மயம்படுத்தக்கூடிய ஜனமா இருக்க வேண்டும். ஆண்டவரிடத்துல இப்ப கேட்கணும், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க, என் மேல இரக்கமாயிருங்க. உங்க இரக்கம் இருந்தா தான் என் பாவம் மன்னிக்கப்படும். இந்த பாவம் மன்னிக்கப்பட்டதான் நான் குணமாக்கப்படுவேன். நான் குணமாக்கப்பட்டாதான் கர்த்தரை துதிக்க முடியும். ஆண்டவரே எனக்கு நீங்க உதவி செய்யுங்கப்பா, உங்க உதவி எனக்கு வேணும் ஆண்டவரே, எனக்கு உதவி வேண்டும் ஆண்டவரே. தேவனிடத்துல கேட்க வேண்டும். தேவன் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார்.
அப்போ வசனங்களை நீங்கள் தேடி படிக்கும்போது பாருங்க, சங்கீதம் நூத்தி மூணு நீங்கள் எடுப்பீங்கன்னா மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது, அவர் உன் அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்து உன் நோய்கள் எல்லாம் குணமாக்குறார் என்று வசனம் சொல்லப்படும். அப்போ என் தேவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அக்கிரமத்தை மன்னிக்கிற தேவன், என் நோயை குணமாக்குற தேவன். இப்பொழுது நான் நோய் உள்ளவனாய் இல்லாமல் நான் சுகமாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், என் ஆத்மா கர்த்தரை துதிக்கிறதாய் மாற வேண்டும் என்று சொன்னால், நான் என்ன பண்ண வேண்டும்? இந்த நோய் இல்லாதவனாய் நான் மாற வேண்டும். இந்த நோய் எனக்கு இருக்கக்கூடாது. நான் குணமாக்கப்படாதபடிக்கு இப்ப சோர்ந்து சோர்ந்து போகிறேனே, கர்த்தரை துதிக்க முடியாமல் போகிறேனே, இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தைகளை பெற்றுக்கொள்ள முடியாமல் போகிறேனே. இந்த ஆத்மாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை நிறைவாய் வேண்டும். எப்படி இந்த சரீரத்துக்கு ஆகாரம் பண்ணா ஒரு சோர்வடைந்து பலவீனப்பட்டு சாப்பிடாம போனதும் அப்படி ஆயிட்டாங்கன்னு சொல்றோமோ, அதே போல இந்த ஆத்மாவுக்கு வேண்டிய வார்த்தைகளோ இந்த ஆத்மாவுக்கு வேண்டிய துதிகளோ கொண்டு போய் நம்ம சேர்க்காம போனோம்னு சொன்னா இந்த ஆத்மா டல்லா மாறிடும். முன்ன மாதிரி பக்தி உள்ளவனாய் வாழ முடியாது, பரிசுத்தமா இருக்க முடியாது, நீதியில நடக்க முடியாது. ஏன் இதெல்லாம்? இந்த ஆத்மா பலனற்று போகிறது, இந்த ஆத்மா சோர்ந்து போகிறது. இந்த ஆத்மா தேவனோடு கூட நல்ல ஐக்கியத்தை உண்டு பண்ணிக்கொள்ள வேண்டும். இந்த ஆத்மாவிலே நல்ல உறவு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த ஆத்மா தேவனோடு கூட நல்ல ஐக்கியத்தை உண்டு பண்ணிக்கணும். இந்த ஆத்மா எவ்வளவு பலப்படுதோ, பிரியமானவனே உன் ஆத்மா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு என்று வேதம் சொல்லியிருக்கிறது. நீ சுகமாய் இருக்க வேண்டுமா? இந்த ஆத்மா வாழணும். இந்த ஆத்மா வாழணும் என்ன பண்ணணும்? நல்ல ஆகாரங்களை கொடுக்க வேண்டும். ஆகாரம் என்பது தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வசனம். அந்த தேவனுடைய வார்த்தை வசனம் உங்ககிட்ட இருக்குமானால் இந்த வார்த்தை கொண்டு என்ன பண்ணலாம்? நீங்கள் இன்றைக்கு பலன் அடைய முடியும். நீங்கள் பலனாய் காண முடியும். அவருடைய பலத்தினால் நீங்கள் என்ன பண்ணலாம்? எல்லாவற்றையும் செய்ய முடியும். இந்த ஆத்துமா நிறைய நேரத்தில் சோர்ந்து போன ஒரு நிலைமை. நீங்கள் இளைப்புள்ளவராய் இராமல், கொஞ்சங்களா இளைப்புள்ளவராய் இருந்தால் நம்ம நிறைய காரியங்கள் செய்ய முடியாது. அப்ப என்ன பண்ணுவோம்? ஆத்துமா சோர்ந்து போகிற ஒரு நிலைமையில இருந்துச்சுன்னா நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது. எனக்கு கூட மூணு மணி நேரம் ஜபிக்கணும் தாங்க ஆசை, செய்ய முடியுமா? மூணு நிமிஷம் கூட ஜபிக்க மாட்டேன். அப்படி முழங்கால் போட்டோன்னே தூங்கிடுவேன். ஏன் தெரியுமா? இந்த ஆத்துமா சோர்ந்து போய் கிடக்குது. இந்த ஆத்துமா டல்லா இருக்குது. எனக்கு கூட ஜபத்தில் ரெண்டு மணி நேரம் உட்காந்து நல்லா ஜபிக்கணும் ஆசைங்க, சொல்லுவேன், செய்ய முடியுமா? ரெண்டு நிமிஷம் ஜபத்தில் உட்கார முடியுமா? அப்படியே யாருன்னா பார்க்குறாங்கன்னா என்ன பண்ணுறது, கொஞ்சம் கை தட்டு பாடுற மாதிரி இருக்குது. ஆனால் சிந்தனை ஃபுல்லாக வெளியில தான் இருக்கும். ஆத்துமா சோர்வடைந்து. ஒரு சிலர் பாருங்க, அன்றைக்கெல்லாம் இரவெல்லாம் நாங்கள் அப்படி உட்காந்து ஜெபம் பண்ணுவாங்க. இன்னைக்கு முடியுதான்னு பாரு, செக் பண்ணி பாரு. இந்த ஆத்துமா சோர்வடைந்து காணப்படுது. இன்றைக்கு அது மாற வேண்டும் சொன்னா, ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிறேன், அவர் உன் அக்கிரமங்கள்லாம் மன்னித்து உன் நோய்களெல்லாம் குணமாக்கினார் என்று சொல்லப்படுது. என் நோயை கூட குணமாக்க மாட்டேன், என் நோயை குணமாக்குங்க ஆண்டவரே. நான் ஆத்மாவில் எப்படி வியாதிப்பட்டிருக்கிற ஆண்டவரே, என்னால் அதனால தான் என்னால் ஜபிக்க முடியலப்பா.
அப்பா என்னால் ஜபிக்க முடியல, தேவனை துதிக்க முடியல, வேதத்தை வாசிக்க முடியல, தேவனோடு கூட ஐக்கியம் இல்லாமல் போகுது. தேவனோடு கூட உறவு இல்லாமல் போகுமானால் உன் வாழ்க்கையில நீ இழந்ததை நீ பெற்றுக்கொள்ள முடியாது. தாவீது தன் வாழ்க்கையில இழந்ததை திரும்ப பெற்றுக்கொண்டார். இழந்துட்டார், எல்லாம் போயிடுச்சு. உடனே பிறகு அந்த ஏபத்தை எடுத்துட்டு வாங்க, திரும்ப என்ன பண்ற, தரித்து கொண்டு உக்காந்து தேவ சமூகத்துல அந்த தண்டை தொடர்ந்து பிடிக்கட்டுமான்ற நான் போட்டோமா, எல்லாம் அழுது நிற்கா, எல்லாம் கல்லெறிஞ்சியோட கொண்டு நிற்கிறாங்க. ஆனால் எல்லாரும் கள்ளத்துக்கு வச்சு நிற்கிற நேரத்தில் ஒரு மனுஷன் ஏபத்தை தரித்து கொண்டு உட்காந்து அந்த தண்டை நான் தொடர்ந்து பிடிக்கட்டுமா, நான் போட்டுமா? பாருங்க, தேவ உறவு, தேவனோடு கூட ஐக்கியம். தேவன் பேசுறதை கேட்கிறார். தேவன் பேசுறதை கேட்கும் போது என்ன நடக்கு தெரியுங்களா? நீ போ, தொடர்ந்து போ, அந்த தண்டை பிடி, சகலத்தையும் திருப்பிக் கொள்வான்னு சொல்லிட்டு எல்லாவற்றையும் திருப்பி கொண்டு வருகிற ஒரு மனிதனாக தான். உன் வாழ்க்கையில் இன்னைக்கு ஆத்மா சோர்ந்து போனா எல்லாவற்றையும் இழந்து போய் உட்காந்துப்பேன். உன் ஆத்மா பலனா இருந்துச்சுன்னு வச்சுங்க, நீங்க நீ இழந்த எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொண்டு சுகமாய் வாழ முடியும். உன் குடும்பத்தில் உன் கண்ணெதிர்க்க உன் கணவன் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பான், என்னங்க பண்ண முடியும், இந்த மனுஷன் அப்படி படுத்துறாரு, இப்படியே தான் சொல்லியிருப்பேன். உன் ஆத்மா பலனா இருந்துச்சுன்னு வச்சுங்க, கர்த்தருடைய சமூகத்துல போய் போராடி இந்த ஆவியை விரட்டி நீ சுகமாக்கி கொண்டு வர முடியும். அம்மா இருப்பாங்க, பிள்ளைங்க இருப்பாங்க, கூட இருக்க மகன் இருப்பாங்க, மகன் இருப்பாங்க, எல்லாம் கூட இருப்பாங்க. அப்பா படுத்துன்னு இருப்பாரு, பார்த்துன்னு தான் நிற்பாங்க. இந்த ஆத்மா பலனா இருக்குமானால் சும்மா விடுவியா? பிசாசை எதிர்த்து நிற்க மாட்டேன், தைரியம் கொண்டு ஓட மாட்டேன். இந்த ஆத்மா பலனா இருந்ததுனால தான்ப்பா ஆட்டுக்குட்டியை சிங்கம் பிடித்து கொண்டு போகுது, கரடி பிடித்து கொண்டு இல்லையே, துரத்தி கொண்டு ஓடுகிறார், அதன் வாய்க்கு தப்பு வைக்கிறார், மீட்டெடுத்து வருகிறாங்க. உன் ஆத்மா பலனாய் இருக்குமானால் அவைகளுக்கு மத்தியில, அந்த வியாதிக்கு மத்தியில, அந்த கண்ணீருக்கு மத்தியில, பாடுகள் மத்தியில நீ மீட்டு கொண்டு வர முடியும், சுகமுள்ளவனாய் மாற்ற முடியும். இன்றைக்கு நீங்கள் அப்படி பலன் அடைவதற்கு தேவனோடு கூட ஐக்கியப்பட வேண்டும். இந்த ஆத்மா ஒவ்வொரு நாளும் தேவனுக்குள்ளாக பலப்பட்டு கொண்டிருக்க வேண்டும். இந்த ஆத்மா ஒவ்வொரு நாளும் தேவனோடு கூட ஐக்கியப்பட வேண்டும். இந்த ஆத்மா தேவனுடைய உறவில் இருக்க வேண்டும். ஜபம் முடியும் போதெல்லாம் பாருங்க இந்த வார்த்தையை பேசும். அவர் உன் அக்கிரமத்தை மன்னித்து உன் நோய்கள்லாம் குணமாக்கணும்னு சொன்னா அதுக்கு மேல இருக்க ரெண்டு வருஷம் நீங்க வாசிக்கணும். அதுக்கு மேல இருக்க ரெண்டு வருஷம் பாருங்க, என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த. இந்த ஆத்மாவுக்கு கற்றுக் கொடுங்க, ஒன்றை கற்றுக் கொடுங்க. கற்றுக் கொடுத்து ஆத்மாவை கர்த்தரை ஸ்தோத்ரி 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 ஸ்தோத்ரி. இது ஸ்தோத்திரிக்க மறக்கும், நீங்க ஸ்தோத்திரிக்க கற்றுக் கொடுக்கணும். தாவீது அப்படித்தான் கற்றுக் கொடுத்து தேவனை ஸ்தோத்திரிக்க வைத்ததுனால அவருடைய ஆத்மா எப்போதும் ஸ்தோத்திரித்து கொண்டே இருக்குது. ஒரு விஷயத்தை பாருங்க, நீங்க புகுத்திட்டே இருங்க, அது என்ன பண்ண தெரியுமா? உள்ள செயல்பட ஆரம்பிக்கும். ஒரு பாடலை ஒன்று கற்றுக் கொடுங்க, அந்த பாடல் அப்புறம் தொனித்து கொண்டே இருக்கும். அது போல தான் இந்த ஆத்மாக்கு, என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. பாருங்க, இந்த ஆத்மாவுக்கு கர்த்தரை ஸ்தோத்திரிக்க கற்றுக் கொடுத்தால் என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை நீ ஸ்தோத்திரிக்க கற்றுக்கொள். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி. அவர் செஞ்ச ஒன்றை கூட நீ மறக்கக்கூடாது. அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே.
ஏன் தெரியுமா? அவர் உன் அக்கிரமத்தை மன்னிக்கிறவர், உன் நோயை குணமாக்குறவர். அப்போ என் அக்கிரமத்தை அவர் மன்னித்து என் நோயை குணமாக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க உன் வாழ்க்கையில ஆண்டவர் அக்கிரமத்தையும் நோயை குணமாக்கணும்னு சொன்னா, இன்னைக்கு உன் ஆத்மாவுக்கு கற்றுக் கொடு. கர்த்தர் செய்த ஒன்றை கூட மறக்கக்கூடாது. இதை ஞாபகப்படுத்த தான் சபையில் என்ன பண்றாங்க, கடைசியில் பேசுறாங்க. ஜபம் முடிஞ்சோன்னு பேசுவாங்க. இவங்களும் என்ன பண்ணுவாங்க, அதை கவனிக்க மாட்டாங்க. வாய் மட்டும் பேசிருக்கோம், பேகுக்குள்ள எல்லாத்தையும் எடுத்து வச்சுருப்பாங்க. எப்படி புறப்படலான்னு சொல்லிட்டு ரெடியாக பார்த்துருப்பாங்க. இந்த ஆத்மா கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிற ஆத்மாவை மாற வேண்டும். இந்த ஆத்மா அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறக்காமல் நன்றி சொல்வதாய் மாற வேண்டும். இன்றைக்கு நாம் நிற்கிறோமா, அது தேவ கிருபை. இன்னைக்கு தேவனை துதிக்கிறோமா, அது தேவனுடைய கிருபை. இன்னைக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குதா, அது தேவ கிருபை. தேவனை ஸ்தோத்தரிக்க வேண்டும், தேவனை மயம்படுத்த வேண்டும். நீர் கொடுத்த ஜீவனால் தான் இன்னைக்கு நல்லா ஆகாரத்தை சாப்பிடுகிறேன். நீர் கொடுத்த ஜீவனால் தான் இங்கே நல்லா வந்திருக்கேன். நீர் கொடுத்த ஜீவனால் தான் இவங்க என்னை மேன்மையாக பார்க்குறாங்க. எனக்கு ஜீவன் இல்லை. நீ ஒரு மரித்தவனா இருந்து அந்த ஃபங்க்ஷன் வச்சுனா எல்லாம் என்ன சொல்லுவாங்க, என்னங்க அந்த பணத்தை எடுத்து வந்து அங்கே வச்சுருக்கீங்க சொல்லுவாங்களா இல்லைங்களா? ஐயோ அங்கே என்னங்க பணத்தை வச்சுட்டு ஏதோ ப்ரேயர் நடத்துறாரு சொல்லுவாங்களா? அப்போ கர்த்தர் கொடுத்த ஜீவன் ஒரு மனிதனுக்குள்ள இருந்தா தான் நீ அங்கே நிற்கும் போது உனக்கு மதிப்பு உண்டாகும். ஆண்டவர் அந்த ஜீவனை கொடுத்தாரே, அவருக்கு நன்றியாக சொல்ல வேண்டும். இந்த இடத்துல என்னை நிற்க வச்சு இவ்வளோ மேன்மைப்படுத்துறீங்க, நன்றியப்பான்னு சொல்லிட்டு அவர் நன்றி சொல்லுங்க. இந்த ஆத்மா கர்த்தரை ஸ்தோத்திரிக்கும்னா உன் நோய்களெல்லாம் குணமாக்கி உன்னை சுகமாக்கி நல்லா ஜெபிக்க வைப்பா. ஜெபம். பரலோக பிதாவே, இப்பொழுது மான்றேன் உன்னுடைய பிள்ளைகள் கர்த்தரை கொடுக்கிற மாட்டேன். எத்தனையோ பேர் நோய்வாய்ப்பட்டது போல ஆண்டவரே, ஆத்மா குணமாக்கப்படாமல் சோர்ந்து போன ஒரு நிலைமையில பலவீனப்பட்டு இருப்பாங்கப்பா. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் அன்று அவருடைய வியாதி குணமாக்கப்பட, ஆத்மாவை பிடித்து வைத்திருக்க அந்த பலவீனங்கள் நீங்கத்தக்கதாய், கர்த்தரை துதிக்க முடியாதபடிக்கு கட்டி வைத்திருக்க எல்லா கட்டுகளை அறுக்கத்தக்கதாய், நோய்களை குணமாக்குறவரே, அக்கிரமங்களை மன்னிக்கிறவரே, இன்றைக்கு இவர்களை விடுதலையாக்கும். உடைய ஆத்துமா கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிற ஆத்துமாய் முழு உள்ளமும் கர்த்தரை மயம்பட்டதாய் மாறத்தக்கதாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க, பெரிய காட்சிங்க. அன்றைய ஒவ்வொருவரும் பாதுகாத்துக்கொள்ளுங்க. ஒவ்வொரு ஆத்மாவும் இன்றைக்கு விடுதலையாக்கப்பட்ட ஆத்மாவாய் சபையில் இருக்க கர்த்தாவே கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபத்திற்கு நல்ல பிதாவே, ஆமென். God bless you.